நீ நானு பஷீர் அகமது என்னம்மா கலாய்ப்போம். ரெட் போனா நீ என்ன மறந்துட்ட. ரிங் மாப்பிள்ள கமிங் சண்டே. சிங்கர் சிஸ்டர், உங்க லைவ்ல பிடிச்ச யார் வேணாலும் கமெண்ட் பண்ணலாம், அசிங்கமா திட்ட மாட்டாங்க. உங்க லைவ்ல பிடிச்சது கண்டிப்பா இங்க யாருமே திட்ட மாட்டாங்க, நீங்க தாராளமா வாங்க. See, that's what I always want to tell people. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, லைவ் நம்ம ஒரு பப்ளிக் சோஷியல் மீடியால போடுறோம்னா இந்த லைவ் பிரைவேட்டாவும் போடலாம். உங்க கமெண்டர்ஸ் மாதிரி பாக்குற அப்படி வந்து நீங்க திட்டுறாங்க வச்சுக்கோங்களேன், நீங்க தாராளமா கேளுங்க. இப்போ மரியாதையா உன் லைவை பிரைவேட் பண்ணுன்னு சொல்லுங்க. உன் கமெண்டர்ஸ் மட்டும் பாக்குறதுக்கு ஆப்ஷன் இருக்கு, அதை பண்ண சொல்லுங்க. அப்புறம் என்ன மைத்துக்கு லைவ் போடுறாளுங்க, திட்டுவாளுங்களா இஷ்டத்துக்கு? என்னத்துக்கு போடுறாளுங்க? லைவ் போட்டா எல்லாரும் வரலாம், எல்லாரும் கமெண்ட்ஸை படிக்கணும், எல்லாரும் கமெண்ட்ஸ் போடணும். சும்மா திட்டுறவளுக்குலாம் நீங்க போய் எதுக்கு லைவ்ல கமெண்ட் போடுறீங்க? வேடிக்கை பார்க்காதீங்க. வியூஸ் வருதுல்ல, காசு வாங்கிக்கிறாங்கல்ல, அந்த காசுல நல்லா தின்றீங்கல்ல, என்ஜாய் பண்றீங்கல்ல, அப்ப காமெண்ட்ஸ் படிங்க. எதிரிகள் இருக்கதான் செய்வாங்க. வலைத்தளம்னு வந்தா நாலு பேர் காரி துப்பதான் செய்வாங்க. என்னோட ஹஸ்பண்ட் என் அண்ணாவும் என்ன தெரியுமா சொன்னாங்க?